பாலியல் உறவுகளில், அதாவது காதல், கல்யாணம், அந்த உறவுகளில் வந்து நேர்மையாக இருக்கணும். புகழுக்கு ஆசைப்பட வேண்டும். அதுலேயும் புகழ் இருக்குது, அதுக்கு ஆசைப்படணும். அப்போ வந்து ஒழுக்கமானவர் என்கிற பெயரை எடுக்க வேண்டும். நம்பிக்கையானவன், ஒரு ஆணோ சரி பெண்ணோ சரி நம்பிக்கையானவன் என்கிற பெயரை எடுக்க வேண்டும். ஒழுக்கமானவன், கட்டுப்பாடானவன், உண்மையாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தனது காதலிக்கோ அல்லது வந்து அவன் கல்யாணமானவனாக இருந்தால் மனைவிக்கோ அவன் உண்மையானவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேருக்கு ஆசைப்படணும். நல்ல அன்பு, அதுவும் அதை தாண்டி அப்புறம் அதை தாண்டி அவ்வளோதானா அப்படின்னா அதை தாண்டி நல்ல அவனுக்கு கல்யாணம் இருந்தால் மனைவியை நல்லா நேசிப்பான், மனைவிக்கு மிகவும் உதவியாக இருப்பான் அப்படிங்கிற அந்த அந்த புகழுக்கு ஆசைப்பட வேண்டும். அப்படி அவனுடைய பெருமையை பேசுவாங்கள்ல, அவன் மனைவி வந்து தனது கணவனின் பெருமையை பேசுவல்ல, அதுதான் அந்த பாலியல் உறவுகளில் அவனுக்கு கிடைக்கிற புகழ். ஒரு மனைவி தனது கணவனை பற்றி பேசுகிறதே இல்லை அல்லது குறைவாகவே பேசுகிறா, குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறா அப்படின்னா அவனுக்கு இகழ்ந்து கொண்டிருக்கிறார், அவன் இகழ்ச்சியை பெறுகிறார். அது தனது கணவனிடமிருந்து அவள் இகழ்ச்சியை பெற்று கொண்டிருக்கிறான் என்று பொருள். அவன் புகழ்ச்சி கிடைக்கணும். ஒரு மனைவிட்டிருந்து அவன் புகழை பெற வேண்டும். ஆனால் ஒரு மனைவி தனது கணவனை பற்றி இகழ்ந்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னா அவனுக்கு அதில் புகழ் இல்லைன்னு அர்த்தம். புகழ் இல்லாத அந்த உறவை வந்து எதுக்கு தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும்? அது வந்து அதனால் பாலியல் உறவுகளில் புகழ் என்பது ரொம்ப முக்கியம். அது என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதெல்லாம் ஒரு முக்கியமே கிடையாது. அந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பாலியல் உறவுகளுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க. அதில் கிடைக்கிற புகழுக்கு ஆசைப்பட மாட்டேங்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த உண்மையாக இருக்கிறது கிடையாது. அது காரணம் என்னென்ன, உண்மையாக இருக்கிறது கிடையாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடிமைத்தனம், பெண்களை அடிமைப்படுத்துறது, பெண்களை அடிக்கிறது, திட்டுறது. இந்த ஒரு எப்போ வந்து நீ பாலியல் உறவுகளில் ஒரு மனைவியிடமிருந்து புகழை பெற வேண்டும், அது கணவன்கிட்ட ஒரு புகழை பெறணும், அவங்க நம்மளை புகழ்ந்து பேசணும், பெருமையாக பேசணும், அது மாதிரி ஒரு மனைவி நம்மளை பெருமையாக பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் எதிர்பார்க்கணும். இதெல்லாம் இருக்கணும். அப்போ வந்து ஆனால் அப்படி இல்லை. அப்படி வந்து பெரும்பாலானவர்கள் அப்படி எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் அப்படி ஒரு மனைவி வந்து ஒரு கணவனை புகழ்ந்து பேசுகிறான்னா அந்த கணவனுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை பார்க்கிற பிறருக்கு அது ரொம்ப பொறாமையாக கூட இருக்கலாம். அந்தளவுக்கு புகழ் என்பது ஒரு பாலியல் உறவுகளில் ஒரு ஆணுக்கு கிடைக்கிற, மனைவியிடமிருந்து கிடைக்கிற ஒரு புகழ் என்பது, ஒரு மனைவிக்கு தனது கணவனிடமிருந்து கிடைக்கிற புகழ் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த புகழாக இருக்கிறது. ஒரு கணவன் வந்து எப்போ பார்த்தாலும் தனது மனைவியை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கான் பாருங்கள், பெருமையாக நினைக்கிறான் பாருங்கள், அதுவே அந்த மனைவிக்கு கிடைக்கிற மிகப்பெரிய புகழ். அது வந்து பார்க்குறவங்களுக்கு மற்றவங்களுக்கு அது ஒரு பொறாமையாக கூட இருக்கலாம். எல்லாருமே அது போன்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் அது பொறாமைக்குரியதாக இருக்காது. அது பெரும்பாலானவர்கள் அப்படி இல்லாத, பெரும்பாலானவர்கள் அப்படி வாழவில்லை எனும் பொழுது யாரோ ஒருத்தர் ஒன்று ரெண்டு பேர் அப்படி வாழ்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு கணவன் வந்து தனது மனைவியை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறான், பெருமையாக நினச்சிக்கிட்டே இருக்கிறான், யார்கிட்டையும் தனது மனைவியை பற்றி பேசுவதே அவனது வேலையாக, அவனது பேச்சுக்களில் பெரும்பகுதி மனைவியே இடம்பெறுகிறாள் அப்படின்னா அது மனைவிக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பெருமை. அந்த கணவனுக்கும் அது பெருமை. ஏன்னா நம்ம வந்து பேசுகிற மாதிரி நமது நினைவுகளில் இடம் பிடிக்கிற மாதிரி நமக்கு ஒரு மனைவி கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணுக்கு அது ஒரு பெருமை. அந்த மாதிரி ஒரு பெண் கிடைக்கிறதே பெருமை தான். அது மாதிரி ஒரு பெண்ணுக்கும் அப்படி தான். எப்போ பார்த்தாலும் தனது கணவனை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறா, பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறா, அவ கணவனை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிறது அந்த கணவனுக்கும் பெருமை. அது போன்ற ஒரு ஆண் கிடைத்திருப்பது அந்த பெண்ணுக்கும் பெருமை. அவளுடைய மனதில் இடம்பெறுகிற மாதிரி ஒரு ஆண் வந்து கணவனாக கிடைச்சிருக்கா அப்படின்னு அது வந்து அந்த பெண்ணுக்கும் பெருமையானதாக இருக்கிறது. அதனால் ஒரு பாலியல் உறவுகளில் பெருமைக்கும் புகழுக்கும் ஆசைப்பட வேண்டும். ஆசைப்படும் போது தான் அது போன்ற அன்பிற்குரியவர்கள் கிடைப்பாங்க. உண்மையாக இருக்கிறது கஷ்டம். ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். சும்மா யாருக்கும் உண்மையாக இல்லாமல் பார்க்குறவங்கள பற்றியில் பார்க்குறவங்க மேலெலாம் ஆசைப்பட்டு அவங்க பின்னாடி போகிறதோ, நிறைய கள்ள தொடர்புகளை வைத்துக்கொள்வது, இதெல்லாம் வந்து ஈஸி. ஆனால் வந்து ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டம். அதனால் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அந்த புகழ் கிடைக்கும். பாலியல் உறவுகளில் உண்மையாக இருப்பதும் நேர்மையாக இருப்பதும் ரொம்ப கடினமானது. ஏன்னா வந்து இப்போ ஒரு ஆண் வந்து தனது மனைவிக்கு உண்மையாக இருக்கிறான் அப்படின்னா, அந்த நேரத்தில் வேற ஒரு பெண் வந்து அவனை வந்து ஒரு கள்ள தொடர்புக்கு அழைக்கிறாள் என்னும் பொழுது அந்த ஆண் வந்து அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, எனது மனைவிக்கு நான் உண்மையாக இருப்பது தான் முக்கியம் அப்படின்னு அவன் சொல்கிறான் அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டமான விஷயம், அது எவ்வளோ கடினமாக அந்த கடினமான அந்த அந்த கஷ்டமான விஷயத்துக்கு தான் அவனுக்கு வந்து அந்த புகழ் கிடைக்கும். அவன் மனைவி கிட்டேருந்து அந்த புகழ் கிடைக்கும். நம்ம கணவன் நமக்காக இவ்வளோ உண்மையாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு புகழ் கிடைக்கும். அது அந்த மனைவிக்கு பெருமையாகவும் இருக்கும். அதனால் பாலியல் உறவுகளில் அந்த புகழ்ச்சிக்காக அது வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு ஊக்கத்தை தரும், உற்சாகத்தை தரும். நீ பாலியல் உறவுகளில் வந்து ஒரு மனைவிக்கு நீ உண்மையாக இல்லைன்னா நீ சோம்பேறி ஆகிடுவ. ஒரு கணவனுக்கு நீ உண்மையாக இல்லைன்னா நீ சோம்பேறி ஆகிடுவ. சுறுசுறுப்பாகவே இருக்க முடியாது. ஒரு புகழ்ச்சியே இல்லாமல் நீ ஒரு குடும்ப வாழ்க்கையில் வாழ்வதற்கு அது வழிவகுக்கும்.